வாக்காளர்களுக்கு வணக்கம். இது Voter's ID தமிழ்நாடு. நாம் இப்போ சந்திக்க இருக்கிற ஆளுமை திரு ravindraduraisamy அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அரசியலில் வந்து ரஜினி, கமல் அங்கே பேசிட்டோம். இப்போ வந்து விஜயகாந்துக்கு இணையானவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லாங்களா? அமைப்பை ஏற்படுத்தினதுலேருந்து ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியாக மாற்றினது. இப்போ வந்து கட்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் போஸ்டிங் போட்டிருக்காரு. ரெண்டு லட்சம் போஸ்டிங் வார்டு செயலாளர், கிளை செயலாளர்லேருந்து ஆரம்பித்து ரெண்டு லட்சம். அவர் விஜயகாந்த் செஞ்சதை விஜய் செஞ்சிருக்காராங்கிற அந்த கம்பேரிசனுக்கு நம்ம போக முடியாது. அவர் எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்காரு, இவர் செஞ்சிருக்காங்களான்னு. ஆனால் அந்த ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியாக எடுத்துகிட்டு வந்ததில் விஜயகாந்துக்கு இணையானவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லாங்க.
கேள்விக்கு பதில் சொல்கிறேன். சீமான் விஜய் கம்பேரிசனை முடிச்சிடறேன். சீமான் ஏன் விஜய் அடிச்சிட்டு இருக்காரு?
ஆ இல்லை, அது பின்னாடி வச்சிருக்கேன்.
ஓ, பின்னாடி நான் முன்னாடியே பேசி முடிச்சிருவோம், அவ்வளோதானே.
சரி சரி, ஓகே. ஆ ஆ
இதை அடுத்து பேசுவோம். பேசுகிறேன் உங்ககிட்ட எல்லா கருத்துக்களுக்கும் நான் பதில் சொல்கிறேன், நிதானமாக பதில் சொல்கிறேன்.
ஆ
உங்கள் வியூவர்ஸுக்கு புரிய முடியாது பதில் சொல்கிறேன்.
அதான்
நீங்கள் அதை பெருசாக கேட்கணும்னு நினைக்கிறீங்க. நான் அந்த அந்த டைம்லேயே நான் பேசுகிறேன், உங்கள் விருப்பத்துக்கு கட்டுப்படுறேன்.
அதான் விஜயகாந்த் அவர்களோட கம்பேரிசன்.
ஸோ விஜயகாந்த் வந்து ரசிகர்களை கட்சியாக மாற்றினாருங்கிறத விட அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அந்த என் கேள்விக்கு என்ன பதில்,
அந்த வார்த்தையவே விஜயகாந்த் அவர்கள் தான் சொன்னதா பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு அதை எடுத்து முன்னெடுத்துட்டு போனார்.
அதுதான் அதுதான்.
அவருக்கு வந்து என் கேள்விக்கு என்ன பதில் படத்தில் அவரை ரஜினிகாந்த் அன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீக்க சொல்லிட்டாருங்கிற ஒரு ஆதங்கமும் ஒரு இதுவும் இருந்தது.
ம்
என் கேள்விக்கு என்ன பதில், அது அண்ணன் வளர்ந்து வரக்கூடிய ஒரு டைம் அந்த ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கலாம், நான் மறுக்க வரல, இதை நம்ம மறைச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அப்போ அவர் வந்து நான் தமிழனுங்கிற ஒரு இதை அண்ணன் ரஜினி சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கு எதிராக தான் எடுத்தார்.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் அல்லாதவன் சூப்பர் ஸ்டாராங்கிறதுக்காக தான் எடுத்தார். பட் அந்த எடுத்த இதில் முழு மனதோடு அவர் உள்ளே போனார். விருதுநகர் மதுரையில் நாடார் ஸ்கூலில் படிக்கும்போது இந்தி போராட்டத்தில் கலந்துக்கிட்டவன்னு பதிவு பண்ணியிருந்தார்.
ம்
அவங்க அப்பா காமராஜருக்கு எதிர்த்து சீனிவாசனுக்காக வேலை பார்த்ததுக்காக அப்பா தலைகளை கட்டி போட்டு அடித்தாருங்கிறத கூட பதிவு பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு, காங்கிரஸின் ஆதிக்க எதிர்ப்பு அவருக்கு இருந்து காமராஜ் தொண்டரான அழகர்சாமி நாயுடு அதனால அவரை தலைகளை கட்டி போட்டு காமராஜ் தோல்வி அடைஞ்சனால் அடித்தாருங்கிறத கூட பதிவு பண்ணியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த். அப்போ அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர், அரசியல் உணர்வு உள்ளவர், இந்திய எதிர்த்தவர், எம்ஜிஆர் ரசிகருங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாரு,
ம். எம்ஜிஆர் என்று என் குருனே சொல்லியிருக்காரு பே பேச்சு.
பதிவு பண்ணியிருக்கார். அது முரண்பாடு கிடையாது, சந்தர்ப்பவாதம் கிடையாது, அரசியல் வியாபார நோக்கு கிடையாது.
ம் ம்
அதில் தான் விஜயகாந்த் மேலே நிற்கிறாரு. தெளிவானவன், சரியானவன், உண்மையானவன், நேர்மையானவன் நிற்கிறாரு. மூப்பனாரின் நண்பர். அதே மாதிரி மதசார்பின்மையை தெளிவாக படங்களில் கொண்டு அதை முன்னெடுத்தார்.
அதே போல் இந்திய ஒற்றுமையை பெருசாக எடுத்தார். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நின்னார். இவ்வளவும் செய்த விஜயகாந்த் மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு களத்துக்குள்ளே வந்தார். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன் ஆள் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் ஐயாவே சேலஞ்ச் பண்ணி வந்தார். எந்த டாக்டர் ஐயாவை? ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வச்சு குத்துட்டேன் ரஜினிகாந்த் ஒன்றுமில்லைன்னு காட்டின டாக்டர் ஐயாவை சேலஞ்ச் பண்ணி வந்தார்.
விருதாச்சலத்துல அவர் நிக்கும்போது வேற எங்கேயாவது நின்னு இருந்தா கூட ஜெயிச்சிருக்க முடியும். இப்ப அவரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிச்சு. ஆனா அங்க வெற்றி பெற்று காமிச்சாரு.
எஸ், பண்ருட்டி அண்ணா அந்த அரசியல் சூழ்நிலையை எடுத்து சொல்லி வெற்றி பெற்றார்.
ம்.
நடிகர் சங்க தலைவராக இருந்து நிர்வாகம் பண்ணவர். மதுரை மாநாடு எடுத்து பாருங்க, அதை வர்ஜினா எடுத்து பாருங்க, பெரிய பிராண்டிங் மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சுனில் கன் ஜான் ஆரோக்கியசாமி எடுத்து பாருங்க, உங்க மதுரை மாநாட்டையும் எடுத்து பாருங்க. கடைசி வர விஜயகாந்த் கூட்டத்தை அப்படியே நின்று கேட்டான். அவன் தலைவன், அவன் என்ன சொல்ல வாராங்கிறத கேட்டான். உங்க மாநாடு முக்கால்வாசி கலைஞ்சிட்டுன்னு twenty four into seven news channel சொல்றான். புதிய தலைமுறை கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் கலைகிறதுன்னு சொல்றான். அப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் வந்திருக்கு. அந்த கூட்டம் கட்டுக்கடங்கா கலைஞ்சிருச்சு. விஜயகாந்த மக்கள் தலைவனா பார்த்தான், உங்களை நடிகனா பார்த்து அவன் கலைஞ்சு போயிட்டான். விஜயகாந்தோட பல மடங்கு ரசிகர்கள் விஜய்க்கு இருக்கிறான். இன்னைக்கு விஜய் நம்பர் டூ, ரஜினிக்கு அடுத்து இன்னைக்கு விஜய் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிவகார்த்திகேயன் வளர்ந்துட்டு இருக்கிறாரு, நாளைக்கு அடிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் விஜயகாந்த் அன்னைக்கு வந்து கம்பேரிட்டிவ்லி மார்க்கெட் வந்து அவருக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து ரஜினி, கமல், மற்ற நடிகர்களோட எல்லாம் ரொம்ப குறைவான மார்க்கெட்டு, விழுந்து போன ஒரு மார்க்கெட்டு தான் இருந்தது.
ம்.
மற்ற விஜய், அஜித் போன்றவர்களும் அடுத்த தலைமுறையும் வர ஆரம்பிச்சிட்டாங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ம்.
ஆனால் விஜயகாந்த தலைவனாக பார்த்தான், விஜயை தலைவராக பார்க்கல. இப்போ விஜயோட ரேட்டிங்கை நான் இன்னைக்கு கமலஹாசனுக்கும் விஜயகாந்துக்கும் இடையில வைக்கிறேன்.
ரைட்.
இன்னும் ரெண்டு மாநாடு நடத்தி எக்ஸ்போஸ் ஆனால் சிவாஜி சரத்குமாரை கூட ஆயிடுவார்.
ம்.
இன்னைக்குள்ள லெவல் கமலஹாசனுக்கும் விஜயகாந்துக்கும் இடையில வைக்கிறேன். கமலஹாசனுக்கு பிராமணர்கள் பிறமொழியாளர்கள் வாக்களிச்சாங்க. விஜய்க்கு பிள்ளை வெள்ளாளர்கள் பிராமணர்களோட ஜாஸ்தி இருக்கிறாங்க. பிள்ளை வெள்ளாளர்களும் பிறமொழி சபல்டன் காஸ்ட்டும் கை கொடுத்தாங்கன்னா கமலஹாசனை தாண்டிடுவார் விஜய். பிள்ளை வெள்ளாளர்கள் கை கொடுக்கணும், பிறமொழி சபல்டன் காஸ்ட்டும் கை கொடுக்கணும். சும்மா கண்ணை மூடிட்டுலாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ராமதாஸுக்கு ஏன் நாற்பது சதவீத வன்னியர் ஓட்டு போட்டான்? வன்னியருக்கு வெளிச்சமாக வந்திருக்கிறாரு.
ம்.
வன்னியரை எல்லா கட்சிகளும் அமுக்க பார்க்குறானுங்க. அப்போ இடஒதுக்கீட்டில் பறையர்கள் மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா ஜாதியும் பிசியில் போட்டு கவுண்டரு நாடாரு எல்லாத்தையும் பிசியில் போட்டு வன்னியருக்கு ஒன்றும் கிடைக்கல. அதனால வன்னியருக்கு ஒரு வெளிச்சத்தை ராமதாஸ் கொண்டு வர்றாருன்னா அவன் ராமதாஸ் பின்னாடி திரண்டான். அப்போ ஒரு ஒரு தலைவர் பின்னாடி திரண்டணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், ஒரு ஜாதி இருக்கணும், ஒரு மதம் இருக்கணும், ஒரு மொழி இருக்கணும், ஒரு பகுதியின் வளர்ச்சி இருக்கணும். ஒரு ஈர்ப்பு சக்தியை மட்டும் வச்சே வாக்கெடுக்க முடியாது. எம்ஜிஆர் எடுத்த வாக்கு திமுகவின் பிளவு வாக்குகள். கிள்ளியூர்ல திமுகவுக்கே செல்வாக்கு கிடையாது, எம்ஜிஆருக்கு அங்கே செல்வாக்கு கிடையாது. விஜயகாந்த் எடுத்த வாக்குகள் ராமதாச, ரஜினியே தோத்து போன ராமதாச போல்டா எடுத்தாரு விஜயகாந்த்னு வந்த வாக்குகள். தமிழன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். தென் மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு போல்டா நின்னாரு. கொங்கு மண்டலத்தில் அருந்ததியர்கள், சினிமாவுக்கே கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் ஆதரவலை உண்டு, அந்த வாக்குகள். இன்னொன்று விஜயகாந்த் இதில் வந்து விஜய்க்கு ஒரு செக் அடிக்கிறேன், விஜய்க்கு விஜயகாந்த் விஷயத்தில் ஒரு செக் அடிக்கிறேன், விஜயை பற்றி பேசக்கூடிய இந்தியா டுடே மணி இருபத்தாறு ரிசல்ட்ல பார்த்துடலாமா? விஜய் சீமானை பற்றி என்ன சொன்னீங்க? ஜான் ஆரோக்கியசாமி, தென் ஆதவ் அர்ஜுனா, தென் இந்த சர்வே இன்னும் வியாபாரம் நடத்திக்கிட்டு தொழில் நடத்தக்கூடிய பேர் என்ன அவரு, வெப் டீம் நடத்தக்கூடிய ஒரு பேர் என்ன அவரு.
ராஜ் பாண்டே.
எல்லாருக்கும் சொல்றேன், நடந்த விஷயத்தை வச்சு சொல்றேன். விஜயகாந்த் வாக்கெடுக்கும் போது பாஜக போட்டியிட்ட இடத்துல விஜயகாந்த் மூணாவது சக்தியா வர முடியல. அதான் பாஜக பலமான இடத்துல அங்க கிள்ளியூர்ல விஜயகாந்த் எடுத்தது ஒரு சதவீதம்.
ம்.
எர்ணாவூர் நாராயணன் பவர்ஃபுல்லா நின்ன அம்பாசமுத்திரத்தில் விஜயகாந்த் ஓட்டு எடுக்க முடியல, ரெண்டு சதவீதம். இதே கேப்டன் விஜயகாந்த் திருமங்கலத்தில் பதினாறு சதவீதம், திருப்பரங்குன்றத்தில் ப பதினாறு சதவீதம். தப்புன்னு சொல்ல மாட்டேன், தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாக்களிச்சாங்க. நானே ப ராமச்சந்திரன் நாயுடு சிஎம்ஆ வரணும்னு நின்னவன். ஏன்னா தேசியவாதி, எனக்கு அதில் நான் பார்வை கிடையாது, அதில் எனக்கு தவறு நான் சொல்ல மாட்டேன். பட் யதார்த்தத்தில் திருப்பரங்குன்றத்திலும் திருமங் திருமங்கலத்திலும் பதினஞ்சு சதவீதம் தாண்டின கேப்டன் விஜயகாந்த், எர்ணாவூர் நாராயணன் மூணாவது நின்ன அம்பாசமுத்திரத்தில் ரெண்டு சதவீதம், பாஜக மூணாவது வந்த கிள்ளியூரில் ஒரு சதவீதம் அதில் இருக்குது. அப்போ விஜய்க்கு என்ன வரும்? பிள்ளை வெள்ளாளர் தான் அது, ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி பிள்ளை வெள்ளாளர். இவர் எந்த பிள்ளை வெள்ளாளரில் எந்த இதுன்னு தெரியல. நாஞ்சில் வெள்ளாளரா, சைவ பிள்ளைமாரா, எங்கள் நெடுமாற அண்ணனுக்கு பாண்டிய வேளாளரா, முசுகுந்த வேளாளரா, நடிகர் விஜயகுமார் அந்த மாதிரி, கியாப்ப விஸ்வ விஸ்வநாதன் இவங்க மாதிரி சோழிய வேளாளரா அல்லது தொண்டை மண்டல வேளாளரா, வேளாளர்கள் வந்து பல பிரிவுகளில் இருக்கிறாங்க.
ம்.
அந்த இதில் ஒரு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டியில் ஒரு பிள்ளைன்னு அவருக்கு அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் ஏதோ ஏதோ அண்ணாசாமி பிள்ளையா ஏதோ ஒரு பிள்ளைன்னு சொன்னார். நான் தரவு இல்லாமல் எதையும் பேச மாட்டேன். அப்படி ஒரு பிள்ளை வெள்ளாளர் ஒரு அந்த பிள்ளை வெள்ளாளர்கள் வந்து கொஞ்சம் வாக்களிக்கலாம். நாயுடுகள் விஜயகாந்துக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஃபேக்டு, தரவு. சும்மா அந்த ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம், இந்தியா டுடே மணியெல்லாம் ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு பிரியெல்லாம் பொய்யா போலியா பேசிகிட்டு இருப்பாங்க. அது பொய். அவங்க ஏசி ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. சகோதரர்களே,
அ ஜாதி அரசியல் பத்தி, ஜாதி அரசியல பத்தி உங்ககிட்ட ஒரு தனி இதுல பேசணும்னு நெனைக்கிறேன். ஆனா நான் என்னோட பேசிக்கான கேள்வி அது என்னன்னா, ஒரு நூறு ஓட்டு விழுதுன்னா, ஜாதி அடிப்படையில மட்டுமே இவர் என் ஜாதி, இந்த கட்சி என் ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணும்னு எத்தன எத்தன பேர் போடுவாங்கன்னு நீங்க நெனைக்கிறீங்க?
அப்படி நான் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை, அப்படி நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
ஆ, அ.
சொல்லாத ஒன்றை சொல்லி என்ன என்னை சிரமப்படுத்த யாரும் நினைக்காண்டாம்.
ஆ, ஆ.
நான் சொல்லாத ஒன்றை சொல்லி என்னை சினிமப்படுத்த நினைக்காண்டாம்.
ஆ.
இந்த நாட்டில் இலகணி ராமகோபாலன்ஜிகிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது, ராமகோபாலன்ஜியில் ராஜா ஐயர் வீட்டில் நாகர்கோயிலில் பேசிகிட்டு இருக்கும்போது ராமகோபாலன்ஜி என்கிட்ட சொன்னது, துரைசாமி மக்கள் எதுக்காகலாம் ஓட்டு போடுவான்னு சொன்னால் ஜாதிக்கு ஓட்டு போடுறான், மொழிக்கு ஓட்டு போடுறான், வயிற்றுக்கு ஓட்டு போடுறான், கம்யூனிஸ்டுக்காரன் அந்த கூலி உயர்வு கேட்குறான்ல அதுக்கு ஓட்டு போடுறான்னாரு.
ம்.
சொல்லிக்கிட்டு இந்த நாடு, இந்த பண்பாடு, இந்த நாட்டின் கலாச்சாரத்துக்கு ஓட்டு போடுறான்னாரு. இந்த மதத்துக்கு ஓட்டு போடுறான்னு அதை சொல்லலை, இந்த கலாச்சாரத்துக்கு ஓட்டு போடுறான்னு சொன்னார்.
ம்.
அதுதான் லிங்கமா மத
ஜாதிய குறிக்கோளா ஒரு ஒரு பாயிண்டாவே ஓட்டு போடும்போது வைக்கலன்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா, அது பொய். அ, ஆ.
கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கு.
ஆனா அது மட்டுமே காரணமா இருக்காது.
அப்படி அதான் ஜாதி, மதம், மொழி, ஈர்ப்பு சக்தி, பணம், இடம், எத்தனை ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ம். ம்.
கருத்தியல், சீமான் இருக்கிறதே கருத்தியல் தான் இருக்கிறாரு.
ம்.
வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒரு மிலிட்டன் லீடர், அவனை சொல்லதுக்கு ஒருத்தன் இருக்கான்னா மிலிட்டன் யங்ஸ்டர்ஸ் போறாங்க, வீரமான இளைஞர்கள் போறாங்க.
ம். ம்.
ஸோ மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் அதில் இருக்குது. நான் இந்த இந்த இடத்துக்குள்ள கமலஹாசனுக்கு தென் சென்னையில் பன்னெண்டு சதவீத வாக்கு விழுந்தது.
ம்.
அதே கமலஹாசனுக்கு வந்து அரக்கோணத்தில் ரெண்டு சதவீத வாக்கு விழுந்தது.
ம்.
அதே கமலஹாசனுக்கு கன்னியாகுமரியில் ஒரு சதவீதத்துக்கு கீழே விழுந்தது. ஏன் தென் சென்னையில் மட்டும் பன்னெண்டு சதவீத ஓட்டு ஓட்டு விழுந்தது? கமலஹாசன் டிவி மூலமாக கிள்ளியூர்லேயும் அவ்வளோ வீட்டுக்குள்ளேயும் போனார், ஒரு சதவீத ஓட்டு கூட வரல. நாகர்கோயிலையும் அவர் அவ்வளோ வீட்டுக்குள்ளேயும் போனார். நாகர்கோயிலில் மட்டும் ஒரு சதவீதம் தாண்டி இருக்கு. ஒட்டுமொத்த கன்னியாகுமரி பார்லிமெண்ட்டில் ஒரு சதவீத ஓட்டு கமலஹாசனுக்கு வரல.
ம்.
தென் சென்னையிலையும் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போனார், பன்னெண்டு சதவீத ஓட்டு தென் சென்னையில் வந்திருக்கு.
ம்.
அப்போ தென் சென்னையில் கமலஹாசனுக்கு பன்னெண்டு சதவீதம் வர்றதோட மர்மம் என்ன?
ம்.
நான் தப்புன்னு சொல்ல வரல. நான் எப்படி ப. ராமச்சந்திர நாயுடுக்கு சிஎம்மா வரணும்னு சொன்னவன் விஜயகாந்த் ஐயா அழகர் சாமி நாயுடு மகன் கருணாநிதி ஜெயலலிதாவும் அவர் காலில் விழுந்து டிசைனிங் ஃபேக்டராக வரணும்னு ரெண்டாயிரத்தி பேரில் மனசார நினச்சவன்.
ம்.
என்ன ஜாதியை வச்சா நினச்சேன்? இல்லைல்ல.
ம்.
நம்ம நாயுடு ஜாதிக்கு எனக்கு என்ன இருக்குது? புரட்சி தலைவியும் கலைஞரும் ஐயா ஐயான்னு மூப்பனார் காலில் விழுந்த மாதிரி அழகர் சாமி நாயுடு மகன் மக்கள் தொண்டர் மகன் காலில் விழுணும்னு நினச்சேன் நான். அப்போ பல விஷயத்துல தான் அபிமானங்களும் ஆதரவும் வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தான் வருது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், விஜயகாந்த நான் புகழ்ந்து விஜயகாந்த் பேசின அளவுக்கு எந்த அரசியல் விமர்சகர் பேசியிருப்பான்? சாதாரணமாக பேசலை. நான் விஜயகாந்த் மேலே வரணும்னு பேசினேன். மற்றவன் அவன் ஜாதிக்கு ஜெயலலிதா விழுந்துருவாளோன்னு விஜயகாந்த பலியிடதுக்கு பேசினான். மாலன் அதுக்கு அப்படி பேசினாரு, சுமன் சி ராமன்கள் அதுக்கு பேசினாரு. பட் என்ன செய்ய முடியும்? அழகர்சாமி நாயுடு மகன் பெரிய ஆளாகி கலைஞரும் ஜெயலலிதாவும் அவர் காலில் விழுன்னு நான் பேசினதை கேட்கலையே அவங்க. ஸோ இப்போ நம்ம சொல்கிறோம்னா யதார்த்த உண்மையை சொல்கிறேன். எந்த ஜாதிக்கு எதிராட்டும் எதுவும் ஒன்றும் இல்லை. கமலஹாசன் தென் சென்னையில் பன்னெண்டு சதவீதம் வாக்கு வாங்கினவர். அவர் இன்றைக்கும் அவருக்கு பழைய படங்கள் அதிக அளவு திரையிடப்படுகின்றன. விஜய் படத்தோட அதிக அளவு கமல்ஹாசனுக்கு பழைய படங்கள் தான் அன்னைக்கு திரையிடப்படுகின்றன. விஜய் கடைசியா அறுபத்தொம்போது படம்
எண்ணிக்கையின் அடிப்படையில அவர் அதிகமா நடிச்சிருக்காரு, இவர் கம்மியா நடிச்சிருக்காரு இல்லையா? அது ஒரு காரணமா இருக்கலாமா?
எண் எண்ணிக்கையின் அடிப்படையில் அடிக்க போயிருந்தா இங்கே இங்கே பேசின பேச்சு வீட்டுக்குள்ளே போகிறது தான்.
அதுதான்.
இது சினிமா சினிமா இதை பேசல, வீட்டுக்குள்ளே அதிகம் போகிறங்கிறதுக்கு தான் நான் பேசுகிறேன்.
ஆமா.
அது கரெக்ட் தான், அது கரெக்ட் தானே, அது கரெக்ட் தானே. நீங்கள் ஒரு மாதம் யார் வேணாலும் தினத்தந்தியில் இந்திய சினிமா எடுத்து போகிறங்க, எவன் அதிக வீட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறாங்கிறத தெரிஞ்சு போகும். நான் ஒன்றும் சொல்லாண்டாம், எவன் படம் அதிக ஸ்க்ரீன் ஆகி பார்த்தா தெரிஞ்சு போகும். அது நீங்கள் சொல்கிற மாதிரி அதிக படங்கள் நடிக்கிறது ஒரு ஒரு இது இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறதுங்கிறதுக்காக நான் டிவியில் திரையிடக்கூடக்கூடிய படத்தை வச்சு சொல்லும்போது கமல்ஹாசன் வந்து இன்னைக்கும் அதிக அளவில் போயிட்டு இருக்கக்கூடியவர். தென் சென்னையில் மட்டும் பன்னெண்டு சதவீதம் வா வாக்கெடுத்தவர். அரக்கோணத்தில் ரெண்டு சதவீதம் வாக்கெடுத்தார். இது கடலூரில் யார் ரெண்டு சதவீதம் வாக்கெடுத்தார். திரு கன்னியாகுமரியில் ஒரு சதவீதம் கீழே ஏன் போனார். ராமநாதபுரத்தில் அவர் வாக்கெடுத்து பார்த்தீங்கன்னா பூத் வைஸ் பார்த்தீங்கன்னா பரமக்குடி சௌராஷ்டிரா பூத்தில் எடுத்திருப்பார். தேவர் மகன் விருமாண்டி மேலூரில் ஒரு சதவீத வாக்கு கூட எடுத்திருக்க மாட்டார். அப்போ சினிமா வச்சு வாக்கு விழல. மக்கள் தலைவனுக்குன்னு பல பார்வை இருக்குது மக்களுக்கு. கமல்ஹாசன் எப்படி பார்த்தாங்க, விஜய் எப்படி பார்த்து விஜயகாந்த் எப்படி பார்த்தாங்கிறத ஆதாரத்தோட தரவுகளோட சொல்கிறேன், இன்னொருத்தனால சொல்ல முடியாது. ஒரு வாதத்தில் இருந்தான்னா அவன் எங்கேயாவது மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக என் மேலே ஒரு வன்மத்தை காட்டுறதுக்காக ஏதாவது பேசுவான். நான் தரவுகளோட பேசுவேன், நடந்த விஷயத்தை வச்சு பேசுவேன். நீ எவனுக்கோ கைக்கூலியா போய் அப்படி இப்படி ப்ரடிக்ஷன் அது இதுன்னு பொய்யா புரட்டா சொல்லிட்டு இருப்ப. உனக்கு கிரெடிபிலிட்டி பற்றியும் கவலை கிடையாது சார். நான் ரியலைஸ் ரியலைசேஷனோட தான் சொல்கிறேன். எனக்கு கிரெடிபிலிட்டி கவலை உண்டு சார். பத்து கேட்டு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவன் சார் நான். அப்போ இந்த இடத்துக்குள்ளே நான் சொல்கிறோம்னா ஆய்ந்து போய் சொல்கிறேன். விஜய்க்கும் வந்து விஜயகாந்துக்கும் கமல்ஹாசனுக்கும் இடையில இருப்பார். பிள்ளை வெள்ளாளர்கள் ஓட்டும் புறமொழி இவங்க ஓட்டும் விஜய் கிடைக்கும். மற்றவன் ரசிகம் வந்து ஓட்டு போடுவான்னு கேரண்டி கிடையாது.